அம்மனுடைய அருளாசியோடு சோதிட ஆர்வலர்கள், யூடியூப் சப்ஸ்கிரைபர்கள், முகநூல் நண்பர்கள் மற்றும் தொழில்முறை சோதிடர்கள் அனைவருக்கும் பயன்படக்கூடிய வகையில் இந்த லைவ் வந்து ரெண்டு முக்கியமான தலைப்பை எடுத்துக்கிட்டு விளக்க இருக்கிறோம். வக்கிரம், அஸ்தங்கம், இது ரெண்டுமே முக்கியமான விஷயம். ஏன்னா வக்கிரம் அப்படிங்கிறது என்னென்னா பின்னோக்கி நகருதல், அதாவது பின்னோக்கி நகர்வதை போல் தெரிதல், ஆனால் நகராது. எந்த விதமே கிரகங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ சூரியன் எப்படி கிழக்கே உதிக்கிறது இல்லை, மேற்கே மறைகிறதும் கிடையாது. ஆனால் நமக்கு வந்து கிழக்கே உதிக்கிற மாதிரியும் மேற்கே மறைகிறது போல தெரிகிறது. ஆனால் சூரியன் வந்து உதிப்பதும் கிடையாது, மறைவதும் கிடையாது. ஏன் இது உதிப்பது மறைவது போல தெரியுதுன்னா புவியினுடைய சுழற்சினால தான். அறிவியல் இப்போ சயின்ஸ் படித்த எல்லாருக்கும் தெரியும், புவியினுடைய சுழற்சி மாறுபாட்டால் இந்த சூரியன் உதிப்பது போல் மறைவது போல தெரிகிறதும், அடுத்தபடியாக இரவு பகல் தோன்றுவதும் அதுதான். மற்றபடி சூரியனை வந்து ஒரு பகுதி இருட்டாக இருந்தால், இப்போ அமெரிக்காவில் வந்து இருட்டாக இருந்தால் இங்கே இந்தியாவில் அது ஆப்போசிட்டான இந்தியாவில் பகலாக இருக்கும். இங்கே இந்தியாவில் பகலாக இருந்தால் அப்படியே அங்கே இரவாக இருக்கும். ஒரு 12 மணி நேரம் வித்தியாசத்தில் அப்படி இருக்கும். சிங்கப்பூர் நாடுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 மணி நேரம் வித்தியாசம் வருது. இது மாதிரி ஒரு நாட்டுக்கு நாடு அந்த வித்தியாசங்கள் இது வந்து இருக்குது. அப்போ இந்த பின்னோக்கி நகருதல் அப்படிங்கிறது தான் வக்கிரம். அடுத்து அஸ்தங்கம் என்னன்னா சூரியனை, அதாவது மாபெரும் ஒளி போன்ற ஒளியான சூரியனுக்கிட்ட கிரகங்கள் நெருங்கும் போது அந்த கிரகங்கள் அஸ்தங்கம் அடைகிறது, தன்னுடைய ஒளியை இழக்கிறது. இப்போ பெரிய பெரிய ராட்சச லைட்டுக்கு முன்னால் நம்ம டார்ச் லைட் அடித்தா எப்படி எடுபடாதோ அதே மாதிரி மிகப்பெரிய பிரம்மாண்டமான சூரிய ஒளிக்கு முன்னால் தன்னுடைய ஒளியை சில கிரகங்கள் இழக்கும். இதை வந்து அஸ்தங்கங்கிறோம். ஓகேங்களா? இவ்வளவுதான். இப்போ இது ரெண்டு ஷார்ட்டாக சொல்லப்போனால் பின்னோக்கி நகர்தல் வக்கிரம் என்றும், சூரியனை நெருங்கக்கூடிய கிரகங்கள் அஸ்தங்கம் அடைகிறது. அது குறிப்பிட்ட பாகக்குள்ளே நெருக்கமாக இணையும் போது அஸ்தங்கத்தை அடைகிறது. இப்போ இந்த வக்கிரம் அஸ்தங்கம் அப்படிங்கிறப்ப இன்னொரு என்ன விஷயம்னா, சில கிரகங்கள் மட்டும் சூரியனுக்கு 5ஆம் இடத்துல வரும் பொழுது குரு பகவான், அதுக்கு அடுத்தபடியாக சனி பகவான், அடுத்து செவ்வாய், இது போன்ற இந்த 3 கிரகங்கள் 5ஆம் இடத்துல வரும்போது வக்கிரத்தை ஆரம்பிச்சு 7ஆம் இடத்துல அதிவக்கரமாகி 9ஆம் இடத்துல வக்கிர நிவர்த்தி அடைகிறது. புதனும் சுக்கிரனும் தான் பக்கத்திலேயே இருந்துக்கிட்டு வக்கிரமும் அடையும் சில நேரங்களில். ஏன்னா புதனும் சுக்கிரனும் சூரியனோடவே நெருங்கி இருக்கும், அல்லது முன்பின் ஒரு வீட்டுக்குள்ளே தான் இருக்கும். 30 பாக வித்தியாசத்துக்குள்ளே இருக்கும், 30 30 60 பாகக்குள்ளே இருக்கும். சுக்கிரன் வந்து சூரியனோடவே இருக்கும், அல்லது முன்பின் 2 ராசிக்குள்ளே அது இருக்கும். அதனால் அந்த புதன் சுக்கிரனை வந்து உள்வட்ட கிரகம் அப்படிங்கிறோம். மற்ற கிரகங்களை விட இந்த 2 கிரகங்கள் உள்வட்ட கிரகங்கள். அதனால் பெரும்பாலும் சூரியன் புதன் சுக்கிரன் சேர்ந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது அமைப்பு.
அப்போ இந்த சூரியனோட நெருங்கக்கூடிய கிரகங்கள் சூரியனோடு இணைந்திருக்கிறது தான் அந்த அஸ்தங்க கதி அப்படிங்கிறது. அவர் அஸ்தங்கம் அடையக்கூடிய கிரகங்கள் தன்னுடைய வலிமையை இழக்கிறது. அதாவது தன்னுடைய வலிமையை சூரியன் எடுத்துக்கொண்டு அதன் திசைகளில் தரும். சூரியனோடு புதன், சுக்கிரன் போன்ற கிரகங்கள் அஸ்தங்கம் அடையுது. சூரியனோட குரு, சனி, செவ்வாய் அஸ்தங்கம் அடையுதுன்னா அதனுடைய கிரகத்தினுடைய பலனை சூரியன் எடுத்துக்கொண்டு அங்கே தரும். அப்போ அந்த அந்த கிரகங்களுடைய திசையில அவை வந்து அதனுடைய வலிமையை இழக்கிறது. இந்த இழந்த வலிமையை மீண்டும் பெறுறது எப்படின்னா உச்ச ஆட்சி பெறுறதோ அல்லது பௌர்ணமி அமைப்பில் இருக்கிறதுனால தான் திரும்ப அந்த இழந்த வலிமையை மீண்டும் பெறும். சில நேரங்களில் சூரியனோடு புதன், சுக்கிரன், குரு போன்ற கிரகங்கள் அஸ்தங்கம் அடைஞ்சாலும் அதே பௌர்ணமி அமைப்பில் பிறக்கிறப்ப அந்த வளர்பிறை சந்திரனுக்கு 6, 7, 8 உள்ள கிரகங்கள் சந்திர அதியோகம் பெறுங்கிற வகையில அந்த இழந்த வலிமையை மீண்டும் பெறும். அஸ்தங்கம் அடைந்த கிரகங்கள் மீண்டும் இழந்த வலிமையை அது பெறும். சில நேரங்கள் உச்சம் பெற்ற கிரகங்களும் அது மாதிரி அஸ்தங்கமே அடைந்தாலும் அந்த இழந்த வலிமையை பெறக்கூடிய தன்மை அதுகிட்ட இருக்கும் அப்படிங்கிறதை நீங்க அவசியமாக சோதிடம் கத்துக்கிறவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். அப்ப சூரியனோடு இணைஞ்சிருக்கிறது அந்த அஸ்தங்க கதி. அப்ப சூரியனை விட்டு அந்த அஸ்தங்க கதியிலேருந்து விலகி வர்றதை தான் நம்ம உதய கதிங்கிறோம். ஒரு 8 பாகக்குள்ள குறிப்பாக ஒவ்வொன்றுக்கும் அஸ்தங்கங்கிறப்ப ஒவ்வொன்றுக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ செவ்வாயை எடுத்துக்கிட்டோம்னா சூரியன்லேருந்து முன்பின் 17 பாகைக்குள்ளே, 17 பாகை முன்னுக்கும் பின்னும் 17 பாகைக்குள்ளே இருக்கும். புரியுதுங்களா? அது மாதிரி அதுக்கு அடுத்தபடியாக 15 பாகைக்குள்ள 17 பாகைக்குள்ள செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பு. சனி ஒரு 15 பாகைக்குள்ள முன்பின் ராசிகள்ல அஸ்தங்கம் அடைகிறது. அதே மாதிரி அதுக்கு அடுத்தபடியாக சுக்கிரன் ஒரு 8 பாகையிலே, சுக்கிரன் 8 பாகையில அஸ்தங்கம் அடைகிறது. அடுத்து குரு பகவான், அந்த குரு சுக்கிரனுக்கு அடுத்தபடியாக புதை, புதை வந்து ஒரு 11 பாகை. ஓகேங்களா? குரு பகவான் ஒரு 13 பாகை. இப்போ நீங்க ஒத்தப்படைகளோட ஞாபகம் வச்சுக்கலாம். சுக்கிரன் குரு, அதாவது சூரியனை சுக்கிரன் வந்து 8 பாகைக்குள் நெருங்கும் போது அஸ்தங்கம் அடையும். 8 பாகைக்குள்ள 8 பாகாவது பாகை வந்து அஸ்தங்கம் அடையும். 11வது பாகைக்குள்ள வந்தாக்க புதன் அஸ்தங்கம் அடைகிறது. அடுத்து 13வது பாகை வந்தால் குரு பகவான் அஸ்தங்கம் அடைகிறது. அதுக்கு அடுத்தபடியாக 15வது பாகை வந்தால் சனி பகவான் அஸ்தங்கம் அடைகிறது. 17 பாகம்னா செவ்வாய். இது மட்டும் தெரிஞ்சுக்கங்க. 8, 11, 13, 15, 17. 8 சுக்கிரன். ஓகேங்களா? முகநூல் நண்பர் ஒருவர் கேட்டுக்கிட்டது இணங்க தான் இந்த அஸ்தங்கத்தை பற்றி விளக்குறேன். வணக்கம் ஐயா, வணக்கம். 8 பாகக்குள்ள வந்து சுக்கிரன் அஸ்தங்கம் அடைகிறது. 11 பாகக்குள்ள வரும் பொழுது புதனும், ஒரு 13 பாகையில் குரு பகவானும், 15 பாகையில் வந்தால் அங்கே 15 பாகையில் சனி பகவானும், ஒரு 17 பாகைக்குள்ளே வரும் பொழுது செவ்வாயும் அஸ்தங்கம் அடையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க. இவ்வாறு இந்த அஸ்தங்க எல்லையை விட்டு விலகுறது தான் உதயகதி. சூரியன் வந்து அது வர்றப்ப அது உதயகதி, அஸ்தங்க எல்லையை விட்டு அது வந்துடும்.
அப்புறம் 2ல் வரும்போது சீக்கிரகதின்னுங்கிறது வருது. 2ஆம் இடத்துக்கு வரும்போது சீக்கிரகதியை அடைகிறது. 3ஆம் இடத்துக்கு வரும்போது சமகதி அடைகிறது. 4ஆம் இடத்துல மந்தகதி. 5, 6ல் வரும்போது வக்கிரம் ஆரம்பிக்கும். புரியுதுங்களா? எப்பவுமே 5ஆம் இடத்துல அல்லது 5ல் 6ல் ஆரம்பிக்கிறப்ப வக்கிரம் அடைகிறது. அப்போ சூரியனோடு நெருங்கி இருக்கிறப்ப நான் சொல்லக்கூடிய குறிப்பிட்ட பாகை 8, 11, 13, 15, 17. 8 சுக்கிரன், 11 புதன், 13 குரு, 15 சனி, 17 செவ்வாய். இதை விட்டு தாண்டுறப்ப அது உதயகதி, அப்புறம் சீக்கிரகதி அப்படி சொல்லிட்டு வரப்பல சமகதி, மந்தகதி. 5, 6ல் வரும்போது வக்கிரம் ஆரம்பிக்கிறது, அதாவது வக்கிரகதி. அப்போ சூரியனுக்கு 5, 6ல் வரும்போது வக்கிரத்தை ஆரம்பிக்குது. அப்புறம் 7, 8ல் அதிவக்கிரம் ஆகுது. 7ஆம் இடத்துலையும் 8ஆம் இடத்துக்கு வரும்போது அதிவக்கிரமாகி 9, 10ல் வக்கிர நிவர்த்தி ஆயிடுது. அப்போ 5ல் வக்கிரம் ஆரம்பிச்சு 5, 6ல் வக்கிரத்தை ஆரம்பிச்சு 9, 10ல் வக்கிர நிவர்த்திக்கு அடைகிறது அப்படிங்கிறது. அப்புறம் அதுக்கடுத்து 11ல் வந்தால் சீக்கிரகதியும், 12ல் வந்தால் அதிசீக்கிரகதியாகவும் அது அடைகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. இப்போ பொதுவாக நீங்கள் சாட்டா தெரிஞ்சுக்கிறது வக்கிரங்கிறப்ப சூரியன்லேருந்து இப்போ இதில் வந்து எல்லா கிரகங்களும் இல்லை, இதில் புதன் சுக்கிரன் மட்டும் என்ன செய்யும்னா சூரியனோட நெருங்கியே வர்றதுனால அஸ்தங்கம் வக்கிரம் ரெண்டையும் ஒரே நேரத்தில் அடையக்கூடிய கிரகம் எதுனா புதனும் சுக்கிரன் தான். தனித்தனியாகவும் அடையும், சில நேரங்களில் ஒரே நேரத்தில் அஸ்தங்கமும் அடைஞ்சு வக்கிரமும் அடையும். அப்படி அடையக்கூடிய தன்மையும் இந்த புதன் சுக்கிரனுக்கு மட்டும். 5ஆம் இடம் 7ஆம் 5ல் வக்கிரம் ஆரம்பிச்சு 9ல் வக்கிர நிவர்த்தி குரு சனி செவ்வாய் தான். ராகு கேதுகளுக்கு வக்கிரகதி கிடையாது. ராகு கேதுகளுக்கு ஏன்னா அது ஆட்டோமேட்டிக்காகவே எல்லா கிரகங்களும் முன்னோக்கி நகரும் போது நிழல் கிரகங்களான ராகு கேது மட்டும் பின்னோக்கி நகரும். ஆண்டி கிளாக் வைஸில் எல்லா கிரகங்களும் கிளாக் வைஸில் போகும். இது மட்டும் ஆண்டி கிளாக் வைஸ்லேயே இயற்கையாகவே இப்படி தான் வரும். பின்னால் பின்னு ரேவதி 4ஆம் பாதம் 3ஆம் பாதம் இப்படி தான் சுற்றி வரும். ரேவதி 4ஆம் பாதம், அடுத்து 3ஆம் பாதம், 2ஆம் பாதம், 1ஆம் பாதம், புரியுதுங்களா? அப்புறம் உத்திரட்டாதி 4ஆம் பாதம், 3ஆம் பாதம், 2ஆம் பாதம், 1ஆம் பாதம், அப்புறம் பூரட்டாதி 4ஆம் பாதம், அடுத்து மீனராசிலேருந்து கும்பத்துக்கு வந்துடும் 3ஆம் பாதம், 2ஆம் பாதம், 1ஆம் பாதம், இப்படி வரும், பின்னோக்கி நகரும். அப்போ இது ராகு இருக்கிற இடத்துக்கு 7ஆம் இடத்துல கேது இருக்கும். அதுவும் தெரியும் உங்களுக்கு. 180 டிகிரியில் ராகு இருக்கிற இடத்துக்கு 7ஆம் இடத்துல கேது இருக்கும். ஜாதகத்தை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். ராகு இருக்கிற இடத்துக்கு 7ஆம் இடத்துல கேது இருக்கும். சூரியனோட சுற்றி வரும் நெருங்கி புதனும் சுக்கிரன் இருக்கும். அல்லது முன்பின் ஒரு ராசிக்குள்ள புதனும் முன்பின் 2 ராசிக்குள்ள சுக்கிரன் இருக்கும். இதெல்லாம் பார்த்து ஜாதகத்தை ஈஸியாக நம்ம வந்து ரைட்டாக தப்பா ஜாதகம் எழுதுனதுங்கிறத கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஓகேங்களா? அந்த புதன் சுக்கிரன் மட்டும் சூரியனோட நெருங்கி அஸ்தங்கம் அடையும். சில நேரங்களில் வக்கிரமும் ரெண்டும் ஒரே நேரத்தில் அடையும், தனித்தனியாகவும் அடையும். இதில் வக்கிரத்திலே முன்னோக்கிய வக்கிரம் பின்னோக்கிய வக்கிரங்கிறோம்.
சூரியனை நெருங்கி சூரியனை நெருங்குறது, அது சூரியனை விட்டு விலகிறது, புரியுதுங்களா? அது மாதிரி முன்னோக்கிய வக்கிரம், முன்னோக்கிய அஸ்தங்கம், பின்னோக்கிய அஸ்தங்கம். சாரி, வக்கிரத்தை சொல்லக்கூடாது. வக்கிரம் வந்து ஒன்றே ஒன்று தான், பின்னோக்கிய மட்டும்தான். இந்த அஸ்தங்கத்தில் மட்டும்தான் முன்னோக்கிய அஸ்தங்கம் பின்னோக்கிய அஸ்தங்கம் ரெண்டும் இருக்குது. ஓகேங்களா? அப்போ நிறைய தெரிஞ்சுக்கோங்க. சூரியனை நெருங்கக்கூடிய கிரகம் அஸ்தங்கம் அடையும். சூரியனோடவே நெருங்கி அஸ்தங்கம் அதே நேரத்தில் வக்கிரம் ரெண்டையும் அடையக்கூடிய கிரகம் புதனும் சுக்கிரன் மட்டும்தான். மற்ற சனி செவ்வாய் குரு பகவான் 5ஆம் இடத்துல வக்கிரம் ஆரம்பிச்சு 9ஆம் இடத்துல வக்கிர நிவர்த்தி அடைகிறது. ராகு கேதுக்கு வக்கிரம் கிடையாது. அடுத்தபடியாக இது சந்திரனுக்கும் வக்கிரகதி கிடையாது. சந்திரனுக்கும் ஒளிக்கிரகமான சந்திரனும் சூரியனை நெருங்கும் போது அமாவாசை வந்துடும். 8 வாக்குல சந்திரன் சூரியன் நெருங்கிட்டா அமாவாசை ஆயிடும், புரியுதுங்களா? அதனால சந்திரனுக்கு வக்கிரகதி கிடையாது. அப்போ வக்கிரகதி குரு சனி செவ்வாய் 5ஆம் இடத்துல ஆரம்பிச்சு 9லையும் அது சொல்லிட்டேன். ஒவ்வொன்றுலையும் எப்படி அதிவக்கரம் எப்போ ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் அது சொல்லிட்டேன். 5ஆம் இடத்துல 6ல் வக்கிரகதியும், 7 8ல் வந்து அதிவக்கரம், 8 அதுக்கு அடுத்தபடியாக 9 10ல் வக்கிர நிவர்த்தி ஆகுது. இப்படி பார்த்துக்கணும். சூரியன் இருக்கிற இடத்துலேருந்து இது மாதிரி ஆகும். அப்போ இதில் வந்து புதன் சுக்கிரன் மட்டும் அஸ்தங்கம் அடைகிறப்ப அவை தன் சொந்த காரகத்துவங்களை இழப்பதில்லை. இந்த புதன் சுக்கிரனுக்கு மட்டும் இதில் வந்து விதி விலக்க பார்த்துங்க. இப்போ குரு சனி செவ்வாய் வந்து அஸ்தங்கம் அடைஞ்சால் அதனுடைய காரகத்துவத்தை இழக்கும். குரு சனி அந்த செவ்வாய் மட்டும் அஸ்தங்கம் அடைஞ்சா அதனுடைய காரகத்துவத்தை இழக்கும், ஆதிபத்திய பலன்களை இழக்கும். அந்த பலனை பூரா சூரியன் வாங்கி அது திசையில கொடுக்கும். இழந்த வலிமை மீண்டு எப்படி பெறும்னா சந்திர அதியோகத்தில் பௌர்ணமி யோகத்தில் இருந்தால் மட்டும் அது பெறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க. அப்போ இந்த புதன் சுக்கிரன் மட்டும்தான் ரெண்டு, அதாவது அஸ்தங்கம் அடைஞ்சாக்க அதனுடைய ரெண்டு ஆதிபத்திய மற்றும் காரகத்துவ பலன்களை பெருசாக இழக்காது, புரியுதுங்களா? ரெண்டு அதான் தெரிஞ்சுக்கோங்க. இந்த ரெண்டுக்கு மட்டும் சூரியனுக்கு முன்பின் ரெண்டு இருந்தபடியே ரெண்டு வகையாக அஸ்தங்கம் அடையும். சூரியன் அதில் புதன் சுக்கிரன் மட்டும் அதில் தெரிஞ்சுங்க. புதன் சுக்கிரனுக்கு மட்டும் முன்பின் ரெண்டு வகையிலையும் முன் அஸ்தங்கம் பின் அஸ்தங்கம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க. அப்புறம் முன்புறமாக அஸ்தங்கம் அடையும் போது தன்னுடைய காரகத்துவ பலனை இழக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸ்தானபத்திய பலனை அதாவது முன்புறமாக அஸ்தங்கம் அடைகிறப்ப காரகத்துவ பலனை இழக்காது, ஆனால் ஸ்தான ஆதிபத்திய பலனை இழக்கும். ஸ்தான ஆதிபத்திய பலனை இழக்கும். இதுவே சூரியனுக்கு பின்புற அஸ்தங்கம் ஆகும்போது முற்றிலும் இவைகள் பலனை ஈர்த்து விடுகிறது. அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. புதன் சுக்கிரன் கிரகம் மட்டும்தான் அஸ்தமனம் அடையும் போது வக்கிரம் அவன் ரெண்டும் அடையுது. மற்ற கிரகங்கள் அஸ்தமனம் மற்றும் வக்கிரகதி ரெண்டும் ஒரே நேரத்தில் அடையாது. மற்ற எந்த கிரகமும் அஸ்தங்கமும் வக்கிரமும் ஒரே நேரத்தில் அடையாது. இதுதான் என்னுடைய சோதிட புதையல் புத்தகத்தில் எழுதியிருக்கிறேன். புதன் சுக்கிரன் மட்டும்தான் அஸ்தங்கம் வக்கிரம் ரெண்டையும் அடையும்.
மற்ற கிரகங்கள் அடையாது. அது மட்டும் அவசியமாக தெரியுங்க. அப்போ புதன் சுக்கிரன் ரெண்டு கிரகங்கள் மட்டும் அஸ்தமனம் வக்கிரகதி ரெண்டையும் தனித்தனியாகவும் அடையும், இணை ஒரே நேரத்திலையும் அடையும். அப்போ அஸ்தங்கத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அஸ்தங்கையில் விட்டு போகிறது தான் உதயகதி அப்படின்னு நினச்சிக்கிறோம். அப்போ இதுவரை சாதகர் இழந்திருந்த காரகம் மற்றும், அதாவது உதயகதிக்கு வந்தோடனே, அஸ்தங்க கதியிலேருந்து உதயகதிக்கு வந்தோடனே அந்த இழந்த பலனை மீண்டும் பெறும் அப்படிங்கிறதை அவசியமாக தெரிஞ்சுக்கணும். இதில் செவ்வாய்க்கு மட்டும் ஸ்தம்பன கதின்னு ஒன்று, அதாவது எல்லாமே எல்லா கிரகங்களும் வரும், அதுக்கு மட்டும் செவ்வாய்க்கு ஸ்தம்பன கதிங்கிற 4-5 மாதம் மட்டும் ஒரே இடத்துல இருக்கும், ஒரே இடத்துல நிற்கும். அதனால ஸ்தம்பம், ஸ்தம்பிச்சு போச்சுன்னு சொல்கிறோம்ல, ஸ்தம்பிச்சு போகிறது செவ்வாய்க்கு மட்டும் தான் ஸ்தம்பிச்சு போகிற நிலை அப்படிங்கிறது இருக்கும். புரியுதுங்களா? அப்போ எந்த கிரகமும் ஒரே இடத்துல நிலையாக நிற்கிறது இல்லை. ஆனால் இந்த செவ்வாய் மட்டும்தான் ஒரே இடத்துல நிலையாக இருப்பதை போல் தோன்றும் அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. அப்போ கிரகங்கள் எல்லாம் தத்தம் பாதையில் முன்னோக்கி சென்று கொண்டிருக்கும் போது பின்னோக்கி வருவதை தான் நம்ம என்ன செய்கிறோம், வருவதை போல் தோன்றுவதை தான் நம்ம வக்கிரம், வக்கிரகதி அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அவசியமாக தெரிஞ்சுக்கணும். இதில் சந்திரனுக்கு அஸ்தங்க தோஷம் கிடையாது, ராகு கேதுகளுக்கு அஸ்தங்க தோஷம் கிடையாது. புதனும் சுக்கிரனும் அஸ்தங்கத்தையும் வக்கிரத்தையும் ஒன்றா அடையுது. ரெண்டு அதில் முன் அஸ்தங்கம் பின் அஸ்தங்கம் ரெண்டையும் பெறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ ஏனைய கிரகங்களில் குரு சனி செவ்வாய் மட்டும் 5ஆம் இடத்துல வக்கிரம் ஆரம்பித்து 9ஆம் இடத்துல வக்கிர நிவர்த்தி அடைகிறது அப்படிங்கிறத அவசியமாக தெரிஞ்சு கொள்ளணும். அப்போ சூரியன் புதன் மட்டும் அப்படியே என்ன செய்கிறது, உள்வட்ட பாதையை சுற்றி வருவதனால அதை உள்வட்ட கிரகம் என்று அழைக்கிறோம். சூரியனை மையமாக கொண்டு பூமியின் வட்டப்பாதையை அடுத்தால வரக்கூடிய கிரகங்கள் எதுன்னா இந்த செவ்வாய் குரு சனி. ஓகேங்களா? செவ்வாய் குரு சனி. ஓகேங்களா? இதை மட்டும் தெரிஞ்சுக்கணும். அப்போ அதுக்கடுத்து செவ்வாய் குரு சனி வந்து சூரியனுக்கு பின்னால் அஸ்தங்கம் அடைகிறது. முன்னா புதன் சுக்கிரன், புதன் அஸ்தங்கமும் வக்கிரமும் ஒரே நேரத்தில் இருப்பதால் சூரியனுக்கு முன் நிற்கிறது. எல்லா கிரகங்களும் மேற்கில் அஸ்தங்கம் கிழக்கில் உதயமாகிறது. புதன் சுக்கிரன் மட்டும் கிழக்கில் அஸ்தங்கம் மேற்கில் உதயமாகிறது. தெரிஞ்சுக்க, எல்லா கிரகங்களும் மேற்கில் தான் அஸ்தங்கமாகும், கிழக்கில் உதயமாகும். சூரியன் உதிக்கிறது கிழக்குங்கிறோம்ல, கிழக்கே உதிச்சு மேற்கே அஸ்தங்கமாகும். ஆனால் புதன் சுக்கிரன் மட்டும் கிழக்கில் அஸ்தங்கம் அடைஞ்சு மேற்கில் உதயமாகும். புதன் சுக்கிரன் அப்படியே மாறுபட்டு இருக்கும். எல்லா கிரகங்களும் கிழக்கில் உதயமாகி கிழக்கில் வந்து என்ன உதயமாகி மேற்கில் வந்து அஸ்தங்கமாகும். ஆனால் புதன் சுக்கிரன் மட்டும் மேற்கில் வந்து என்ன செய்கிறது, உதயமாகிறது, கிழக்கில் அஸ்தங்கம் அடைகிறது. இது போன்ற இது மாதிரி சில சயின்டிஃபிக்கான சில விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அப்போ அஸ்தங்கம் அடைஞ்ச புதன் நமக்கு இந்த இவ்வளவு விஷயங்கள்லாம் நீங்கள் தெரியாட்டியும் அஸ்தங்கத்தோட எல்லையை மட்டும் தெரிஞ்சால் போதும். 8 பாகுல வந்து சுக்கிரன் வந்தால் அஸ்தங்கம் அடையுது, ஒரு 11 பாகுல வந்தால் குரு பகவான், புதன் பகவான், ஒரு 13 பாக குரு பகவான், அடுத்து 15 பாக செவ்வாய், இப்போ சனி 17 பாகம் செவ்வாய். அப்போ 8 3 8 11 13 15 17 இப்படி ஒத்தப்படையிலே பார்த்துக்கலாம். 3 3 சேர்த்துக்கலாம், இது ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு. ஓகேங்களா? இதில் புதன் சுக்கிரன் மட்டும் அஸ்தங்கம் வக்கிரம் ரெண்டையும் அடையுது. புதன் சுக்கிரன் அஸ்தங்கம் அடைஞ்சாலும் அந்த காரக பலனை இழக்கிறது இல்லை அப்படிங்கிறது மாதிரி சில விஷயங்களை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதும். அப்போ அஸ்தங்கம் அடைந்த கிரகங்களோட திசையை சூரியன் எடுத்து செய்யறதுனால தான் சூரியன் வலிமை பெற்ற கிரகமாவது, அரசு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் கொடுக்கறது அமைப்பு இதெல்லாம். ஓகேங்களா? இது இப்போ சூரியனோட ராகு கேது மட்டும் இணைகிறப்ப என்ன செய்யுது? சூரியன் தன் வலிமையை இழக்கிறது. அப்போ வலிமையை இழக்கிறதுனா மாபெரும் ஒளியையே சூரியன் பலம் இழக்க செஞ்சிருமா? அப்போ ராகு கேதுனா சூரியனோட ராகு கேது ஒளிக்கிரகங்களான சூரிய சந்திரனோட ராகு கேது பெருசுன்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. என்ன செய்யும்னா நம்ம எல்லையில அந்த எல்லையில குறிப்பிட்ட எல்லையில பிறக்கிறவங்களுக்கு சூரிய சந்திர ஒளியை புவியில் விடவிடாமல் தடுக்கிறது தான் இந்த ராகு கேதுக்கள். அது அமாவாசையில ராகு கேது இணைகிறப்ப சூரிய கிரகணமும், பௌர்ணமி நேரத்துல ராகு கேது இணைகிறத சந்திர கிரகணம் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். ஓகேங்களா? சில இடங்கள்ல இந்த கிரகணங்கள் நடக்கும், சில இடங்கள்ல அந்த கிரகணங்கள் நடக்காது. கிரகணம் நடக்கக்கூடிய இடங்கள்ல பிறக்கும்போது அந்த ஒளியை, அப்ப சூரியனுடைய ஒளியையும் சந்திரனுடைய ஒளியையும் இங்க இழக்குது. அப்ப அப்பா அம்மாவுக்கு ஆகாது, அரசு வேலை கிடைக்கிறதுல கஷ்டம், மனக்குழப்பம், இது மாதிரியெல்லாம் உண்டாகுது. இதுதான் மனக்குழப்பம். சில பேருக்கு வந்து பைத்தியப்படுத்த தன்மை, பைத்தியத்தன்மை உருவாகுது. இதெல்லாம் சூரியனோட ராகு, சந்திரனோட கேது, இது போன்ற கிரகணங்கள் சேர்ந்தும் போது அந்த ஒளியை வந்து மறைக்கிற அளவுக்கு ராகு கேது பெருசு கிடையாது. புரியுதுங்களா? ஷேடோ பிளானட் தான், பருப்பொருள் இல்லாத கிரகம். என்ன செய்யுதுன்னா அந்த ஒளியை, சூரியனோட ஒளியை புவியில அந்த பகுதியில் விழவிடாம செய்யுது, அந்த சந்திரன் ஒளியை அந்த பகுதியில் விழவிடாம செய்யுது. அப்ப பிறக்கிற குழந்தை இந்த ஒளிக்கிரகங்களுடைய பலத்தை இழக்கிறதுனால அதை சந்திரனோட ராகு செய்யறப்ப மனக்குழப்பம், பண பைத்தியம் போன்ற விஷயங்களை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ சூரிய கிரகணம் எப்படி ஏற்படுது, சந்திர கிரகணம் எப்படிங்கிறதையும் இதை தெரிஞ்சுக்கிறோம். வக்கிரம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. அஸ்தங்கம்னா என்னன்னு சொல்லிட்டேன். அஸ்தங்கங்கிறது சொல்லியாச்சு. அஸ்தங்கங்கிறது ஒரு குறிப்பிட்ட பாகக்குள்ள சூரியனை நெருங்கக்கூடிய கிரகம். சரி, சந்திரன் நெருங்குறப்ப மட்டும் ஏன் அஸ்தங்கங்கிறோம்? அங்கேதான் அமாவாசை உருவாகுது. சூரியன் 8 பாகக்குள்ள சந்திரன் நெருங்குறப்ப அமாவாசை. சரிங்களா? இதே இந்த எந்தெந்த கிரகம் எந்தெந்த பாகக்குள்ள நெருங்குறப்ப அஸ்தங்கம் அடைகிறதுங்கிறதையும் நான் சொல்லியாச்சு. ஓகேங்களா? இதுல புதன் சுக்கிரன் மட்டும் உள்வட்ட கிரகம் அப்படிங்கிறப்ப ஃபர்ஸ்ட் 8 டிகிரிக்குள்ள சுக்கிரன், 11க்குள்ள புதன், 13 குரு, 15 செவ்வாய், 15 சனி, 17 செவ்வாய், இப்படி இது மாதிரி அமைப்புகளில் இங்கே அஸ்தங்கத்தை தெரிஞ்சுக்கணும். அஸ்தங்கம் பெற்ற கிரகங்கள் அந்த அவருடைய ஆதிபத்திய காரக பலன்களை சூரியனே திசைகளை எடுத்து செய்யும். அப்படிங்கிறப்ப அந்த இழந்த வலிமை மீண்டும் பெறுவது பௌர்ணமியில பிறந்து சந்திர அதியோகத்தில் இருந்தாலோ அல்லது உச்ச ஆட்சி கொண்ட நிலைகளில் வலுப்பெற்றிருந்தாலோ அந்த இழந்த வலிமையை மீண்டும் அதை பெறுகிறது.
அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இது அஸ்தங்கம். அதுக்கடுத்து வக்கிரம். வக்கிரம்ங்கிறப்ப வக்கிரத்தினால எந்த கிரகங்களும் பெரிய பாதிக்கிறது கிடையாது. நீங்கள் அதாவது பயப்பட வேண்டியதில்லை. உச்சம் பெற்ற கிரகம் வக்கிரம் பெற்றிருந்தால் அவை உச்சத்தை விட நீசத்துக்கு நிகரான பலனை கொடுக்குது. நீசம் பெற்ற கிரகம் வக்கிரம் பெறுவது உச்சத்துக்கு நிகரான பலனை கொடுக்கிறது. அவ்வளவுதான் அடிச்சு மற்ற ஆட்சி வக்கிரங்களோ ஏனைய சாதாரண வக்கிரங்களை பற்றி நீங்கள் பயப்பட தேவையில்லை. உச்சம் பெற்ற கிரகம் மட்டும் வக்கிரம் பெறக்கூடாது. சில நேரங்களில் பாவக்கிரகங்கள் சனி வந்து துலாத்துல உச்சமாகி வக்கிரமாகிறது நல்லது, மறைமுக வலுப்பெறும் அப்படிங்கிறாங்க. அதே நேரத்தில் மேசத்துல நீசமான சனியை வக்கிரம் பெற்றால் உச்சம் பெறும், அப்ப நல்லதல்ல. பாவக்கிரகங்கள் நேர்வழு பெறுறது நல்லதில்லை, மறைமுக வலு பெறுறதே நல்லது. அப்ப நீசம் பெற்று வக்கிரம் பெறுறது அது திசைகள்ல நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்புகள்ல இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுங்க. இந்த இதுல வந்து அதான் அஸ்தங்கம் வக்கிரம் இது ரெண்டை பற்றியும் சொல்லிட்டேன். வேற ஏதாவது நல்ல கேள்வினா இது சந்திரன் என்ன ராகு சந்திரன் சேர்க்கை 5ஆம் இடத்தில், 5ஆம் இடத்துல ராகு சந்திரன் சேர்றது அப்படிங்கிறது புத்திர தோஷம் ஒன்று. அடுத்து மணலிக்காரன் சந்திரனோட ராகு நெருக்கமாக இருந்துச்சா மனக்குழப்பத்தை கொடுக்கும். இதுக்கு வந்து குரு பார்த்தாலோ அல்லது சுபகிரகங்களுடைய சேர்க்கை இருந்தாலோ, இதே வளர்பிறை சந்திரனா இருந்தால் கூட பெரிய அளவுக்கு பாதிக்காது. தேய்பிறை சந்திரனா இருந்து ராகு சேர்ந்தா, அது குறிப்பாக 5ஆம் இடத்தில் இருந்தால் புத்திர தோஷம் போன்ற விஷயங்களை அவை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து மேச லக்கணம் ராகு செவ்வாயின் 11th house. மேச லக்கணம் ராகு செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்காங்களா? சரி, மேச லக்கணத்துக்கு 11ஆம் இடம் அப்படிங்கிறப்ப கும்பத்தில் இருக்காங்க, புரியுதுங்களா? அப்போ எப்பவுமே சனியோட வீட்டில் ராகு செவ்வாய் சேர்ந்து இருக்கிறது நல்லதல்ல. அது மாதிரி செவ்வாயோட வீட்டில் ராகு சனி சேர்ந்து இருக்கிறது நல்லதில்லை. அந்த திசைகள்ல கஷ்டங்களை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். வேற என்ன? அவ்வளோதான். வேற ஆர்கே சிவராமன் சார் ஹாய். அடுத்து ஆர்கே ஸ்டைல் வணக்கம் சார். வணக்கம் வணக்கம். சரி, ஓகே. இப்போ வக்கிரம் அஸ்தங்கத்தை பற்றி தெளிவாக கொடுத்தாச்சு, புரியுதுங்களா? வக்கிரம்னா என்ன, அஸ்தங்கம்னா என்ன, அதுக்கு எல்லைகள் என்ன, வக்கிரம் பெற்ற கிரகங்கள் எப்படியெல்லாம் பலன் தரும், இயல்புக்கு மாறான தரும். வக்கிரம் பெற்ற கிரகங்கள் இயல்புக்கு மாறான பலனை தரும். பாவக்கிரகமாக இருந்து வக்கிரம் பெறும்போது பாவக்கிரகம் கெடுதலை கொடுக்கும், அவை வக்கிரம் பெறும்போது நல்ல பலனை கொடுக்கும். சுபக்கிரகங்கள் நல்ல பலனை தரும், அவை வக்கிரம் பெறும்போது கெட்ட பலனை தரும். இப்படி ஒரு பொதுவாக வச்சுக்கலாம். சில இதில் மாற்றம் இருக்கு. இயல்புக்கு மாறான பலனை கொடுப்பதே வக்கிரம். உச்சமா இருக்கிற கிரகம் வக்கிரம் பெற்றால் இயல்புக்கு மாறானது நீசம், நீசத்துக்கு நிகரான பலனை கொடுக்கிறது. நீசம் பெற்ற கிரகம் வக்கிரம் பெறுவது என்ன? இயல்புக்கு மாறான நிலைங்கிறது உச்சத்துக்கு. அது மாதிரி பாவக்கிரகங்கள் வக்கிரம் பெறும் பொழுது அவை இயல்புக்கு மாறான நிலை அப்படிங்கிறப்ப அது வந்து நல்ல பலனை தந்து விடுகிறது. சுபக்கிரகங்கள் வக்கிரம் பெறும்போது அது இயல்பு நிலை நல்லது தர்றது, மாறான நிலைங்கிறது கெட்டதை கொடுக்கும். அதனால பாவக்கிரகங்கள் வக்கிரம் பெறுவது நல்லது, சுபக்கிரகங்கள் வக்கிரம் பெறக்கூடாது. அடுத்தபடியாக உச்சம் பெற்ற கிரகங்கள் வக்கிரம் பெற்றால் நீசத்துக்கு நிகரான பலன், நீசம் பெற்ற கிரகம் வக்கிரம் பெற்றால் உச்சத்துக்கு நிகரான பலன். பாவக்கிரகங்கள் உச்ச வக்கிரம் பெறுறது நல்லது, சுபக்கிரகங்கள் நீச வக்கிரம் பெறுறது நல்லது. புரியுதுங்களா? சுபக்கிரகங்கள் நீச வக்கிரம் பெறும்போது அது உச்சத்துக்கு நிகரான பலனை கொடுக்கும். அது மாதிரி பாவக்கிரகங்கள் உச்சமாக இருந்து நீசம் பெறும் வக்கிரம் பெறும்போது நீசத்துக்கு நிகரான பலனை கெடு பலனை தராது, நல்ல பலனை தரும். இப்படிலாம் சில விஷயங்களை தெரிஞ்சுக்க. வக்கிரங்கிறது பின்னோக்கி நகர்வதை போல் தெரிவது, ஆனால் நகர்றதில்லை. இயல்புக்கு மாறான பலனை கொடுக்கும். சுபர் வக்கிரம் பெற்றால் கெடுதலையும், பாவர் வக்கிரம் பெற்றால் நல்லதையும், உச்சம் பெற்ற வக்கிரம் பெற்றால் நீசத்த பலனையும், நீசம் பெற்ற கிரகம் வக்கிரம் பெற்றால் உச்ச பலனையும் கொடுக்கும். பாவக்கிரகங்கள் உச்சம் பெற்று வக்கிரம் பெறுவது நல்லது, ஆனால் நீசம் பெற்று வக்கிரம் பெறக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. இப்படிலாம் இருந்துச்சுன்னா அது திசைகளில் நல்ல பலனை தரும் அப்படிங்கிற விஷயங்களில் தான் இந்த இடத்துல இந்த லைவ்ல உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறோம். வக்கிரம் பற்றியும் அஸ்தங்கம் பற்றியும் உங்களுக்கு தெளிவான விளக்கம் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் வந்து ஒரு ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஒரு ஆன்லைன் அஸ்ட்ராலஜர். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், இடம் போன்ற தகவல்களை என்னுடைய WhatsApp number, PhonePe number, cell number, Google Pay number எல்லாம் ஒரே நம்பர் ஆக்கிக்கிட்டேன். அதாவது 97 151 89 647, 9715189647 அப்படிங்கிற எண்ணுக்கு உங்களுடைய பிறப்பு விவரங்களை, டைமு, டேட்டு, பிளேஸு, பிறந்த இடம், இந்த மூணையும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் டைப் பண்ணால் ஜாதகத்தை கணிச்சு நீங்கள் ஃபோன் வழியாகவே பெறலாம். இல்லை சார் நேரடியாக பேசுகிற இதாக இருக்குன்னா வாய்ஸ் மெசேஜ் வழியாகவும் நான் பேசி அனுப்புவேன். அதில் ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் நீங்கள் மறுபடியும் பேசி அனுப்புனீங்கன்னா மறுபடியும் நான் உங்களுக்கு கரெக்ஷன் பண்ணி அனுப்புவேன். இதுக்கு குறை கட்டணம் எவ்வளோங்கிறப்ப நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் பிறப்பு விவரங்களை தந்தாலே நான் உங்களுடைய என்னுடைய ஜிபே நம்பரு எவ்வளோ ஃபீஸுங்கிறதையும் தந்துடுவேன். ஓகேங்களா? நீங்கள் கட்டணத்தை கட்டிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டால் ஃபோன் வழியாக உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆகி கொடுத்து பலன் பெறலாம். சாதக பலன், திருமண பொருத்தம், சாதகம் எழுதி கொரியர் அனுப்புதல் எல்லா சேவைகளையும் செய்கிறேன். மேலும் இறையருளால் நான் வந்து சோதிட புதையல்ங்கிற ஒரு புத்தகம் ஒன்று எழுதி வெளியிட்டிருக்கேன். 2021 எழுதி வெளியிட்டது. நெருங்கி 2, 3, 4 வருஷம் ஆச்சு. 965 ரூபா புக்கு, 869 பக்கம் கொண்ட புத்தகம். கொரியர் சார்ஜ் தமிழ்நாட்டுக்குள்ளே 70 ரூபா, மொத்தம் 1035 ரூபா. நீங்கள் ஜிபே பண்ணால் உங்களுக்கு வந்து அட்ரஸ் தந்தீங்கன்னா கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைக்கிறோம். எல்லோரும் இன்புற்று இருப்பதை அன்றி யாதொன்றும் அறியேன் பராபரமே. இந்த லைவை கவனித்து கேள்வி கேட்டவங்க அனைவருக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம்.